நம்ம டிவிகே தலைவர் விஜய் பார்த்தீங்கன்னா எப்போ இந்த ஆக்டிங்லேருந்து அரசியலுக்கு வந்தாரோ அப்போலேருந்தே நம்ம செய்தியாளர்களை சந்திக்கிறதில்ல அப்படின்னு ஒரு ரூமர்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நியூஸ் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ தந்திருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அவர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் அரசியலுக்கு வந்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஜனநாயகன் படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ கரூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சுல அதில் இறந்த மக்களாக இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் இவர் ஓப்பன் டாக்காக இதில் பேசியிருக்காரு. அதையெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. சரி வாங்க, நம்ம இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஒரு 45 நிமிஷம் முடியும் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சோசியல் மீடியாவில் இருக்கட்டும் இல்லை டிவிலையா இருக்கட்டும் எதுலையும் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணல. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா எதுலையும் பார்க்க முடியாது. அப்போனா இது யார் சொல்லியிருக்காங்க உனக்கு அப்படின்னு தானே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இது பார்த்தீங்கன்னா விஜய் பேட்டி எடுத்தாங்களே அந்த 3 பேர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் சேனலுக்கு அவங்களே பார்த்தீங்கன்னா வந்து பேட்டி தந்திருக்காங்க. இப்போ இந்த விஜய் பார்த்தீங்கன்னா என்னென்ன அதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம இப்போ லைனாக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ வேற ஏதாச்சும் ஒரு பொலிட்டிஷியன் நம்ம கேள்வி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்க வேணாம், இந்த கேள்வி கேளுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விக்கும் பார்த்தீங்கன்னா பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, உங்களுக்கு அரசியலில் வர்றதுக்கு என்ன உங்களுக்கு தூண்டுச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னார்னா, உங்களுக்கு விஜயோட அப்பா உங்களுக்கு தெரியும் எல்லாம் எஸ்எஸ்வி சந்திரசேகர், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டைரக்டர். அவர் பழைய படங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் மேக்சிமம் இந்த அரசியலாக இருக்கட்டும் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அதை பேஸ் பண்ணி தான் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்திருப்பார். அந்த படங்களை நிறைய பார்த்து தான் விஜய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் மேலேயே ஒரு ஈடுபாடு வந்துச்சாமா அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன கேட்டாங்கன்னா, இப்போ கரண்டா நடக்கிற நியூஸ் இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு விஜய் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ நடக்கிற இப்போ ட்ரெண்டிங்ல என்னென்ன போதோ எல்லா கரண்ட் நியூஸும் பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நீங்க அரசியல வர்றதுக்கு உங்களுக்கு ரோல் மாடலாக யாராச்சும் ஒருத்தங்க இருப்பாங்களா, அவங்க யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் விஜய் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவருக்கு ஒருத்தர் இல்லாமல் 3 பேர் இருக்காங்களாமா. 3 பேர் யார் யார் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடோட முன்னாள் முதலமைச்சர்கள் தான். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயலலிதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கருணாநிதி, இவங்கள தான் பார்த்தீங்கன்னா விஜயோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நீங்க என்ன கிங் மேக்கரா, நீங்க அரசியலுக்கு வந்தது கிங் மேக்கர் ஆகவா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு விஜய் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் பார்த்தீங்கன்னா கிங் மேக்கர் ஆக அரசியலுக்கு வரல, நான் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள வளர்த்தி விடுறதுக்கு வரல, நான் அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒரு கிங் ஆகணும், அதுக்கு தான் நான் இந்த அரசியலுக்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்துருப்போம். எனக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை தான் சொல்லிகிட்டே இருந்திருப்பாங்க. என்ன கேள்வினா, இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க இந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷனோட பார்த்தீங்கன்னா கட்சியை கலைச்சிட்டு திருப்பி நடிக்க போயிடுவாங்க அப்படின்னு எல்லா இதிலும் சொல்லியிருக்காங்க, நான் கேட்டிருக்கேன், அது நீங்களும் பார்த்து இருந்திருக்கலாம். அதே மாதிரி தான் அந்த ஆங்கர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் இப்போ தேர்தல் வருதுல, இந்த தேர்தலோட உங்கள் கட்சியை கலைச்சிருவீங்களா அப்படின்னு. அதுக்கு விஜய் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் இது பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் கட்சி சார்பில் சந்திக்கிற முதல் தேர்தல், அதனால இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெற்றியோ தோல்வியோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்திக்கிற முதல் தேர்தல். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தோத்தாலும் நாங்கள் கட்சியை கலைச்சிட்டு போக மாட்டோம், எங்கள் கட்சியை பார்த்தீங்கன்னா முழுமையாக எங்கள் கட்சியை கலைச்சிட்டு போக மாட்டோம், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியாக தான் இந்த களத்துக்கு வந்திருக்கோம், இதில் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நாங்கள் கடைசி முடியும் நின்று நாங்கள் இதில் போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 33 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் நடிச்சு முடிச்சுட்டு இப்போ அரசியலுக்கு வரீங்க, நீங்கள் அதில் சந்தித்த பிரச்சனை, அதுக்கப்புறம் இதில் சந்தித்த பிரச்சனை, அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் வரும்போது என்னென்ன அழுத்தம் தந்தாங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு விஜய் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நடிக்கிறது ஒன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லை, அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அதிலே பார்த்தீங்கன்னா நான் 33 வருஷமாக நான் அதில் இருந்து நிறைய பிரச்சனைகளை நான் அதிலே சந்திச்சு இருக்கேன். இப்போது அதை விட்டுட்டு இப்போ நம்ம அரசியலுக்கு வரும்போது இப்போது நம்ம இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது பிரச்சனைகள் நான் சந்திச்சு தான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள்லாம் வருது, அது பார்த்தீங்கன்னா ஓட்டா கன்வெர்ட் ஆகாதுன்னு எனக்கு தெரியும், அதுக்கான உழைப்பை பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக போடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்கள் கட்சியை பார்த்தீங்கன்னா வலதுசாரி இடதுசாரி கட்சின்னு ரெண்டா பிரிக்காதீங்க, எங்கள் கட்சி பார்த்தீங்கன்னா இப்போ மக்களுக்கு எங்கெங்க பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சி ஃபர்ஸ்டாக நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால எங்க கட்சியை இப்படி வலதுசாரி இடதுசாரின்னு பிரிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒன்றும் அரசியல்ல பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் அரசியல்வாதி இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் இல்லை நெட்டிசன்களாக இருக்கட்டும் நிறைய பேர் அவர் எதை சோட்டுறாங்கன்னா, அவர் பார்த்தீங்கன்னா லெட்டர் பேட் அது யாரும் எழுதி தராங்க, அதை பார்த்து தான் அவர் படிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வீடியோ சொல்லியிருக்காரு, நான் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் அரசியல்வாதியாக நான் இதில் வர விரும்பலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த அரசியல் காரத்துக்கு நான் இப்போ புதுசாக வரேன், இப்போ நான் வரும்போது என்னென்ன ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் முன்கூட்டியே பிளான் பண்ணி தான் நான் கரெக்டாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு நம்பர் 2வாக இருக்கிறதுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு நான் நினைக்கிறேன்னா, இப்போ நம்மளுக்கு சினிமாவாக இருக்கட்டும், சினிமாவில் பார்த்தீங்கன்னா முதல்ல ரஜினி, செகண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து சூப்பர் ஸ்டார் தான் நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் அவர் அங்கே ஃப்ரேம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் நம்ம அரசியல்னு எடுத்துட்டாலும் இப்போ பார்த்தீங்கன்னா அதிக ஓட்டு பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் இடத்துல டிவிக்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி ஒரு ஆன்சர் பண்ணியிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம செய்திகள்லையா இருக்கட்டும் இல்லை சோசியல் மீடியாலையா இருக்கட்டும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா என்னை பற்றி, இவங்க இந்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்காக வரல, அடுத்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்காக தான் இப்போவே பார்த்தீங்கன்னா இவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அவர் அதுக்கு என்ன ஆன்சர் சொல்லியிருந்தார்னா, இப்போ நாங்கள் இந்த தேர்தலுக்காக தான் நாங்கள் எங்களால் முடிஞ்ச உழைப்பை நாங்கள் போட்டுட்டு இருக்கோம், நாங்கள் எதுக்கு அடுத்த தேர்தல் வர முடியும் நாங்கள் காத்திருக்கணும், இந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா எங்களால் எவ்வளோ உழைப்பு போட்டு எங்கள் கட்சியை மேம்படுத்த முடியுமோ அவ்வளோ பார்த்தீங்கன்னா நாங்கள் மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த தேர்தல் பார்த்தீங்கன்னா அது அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இப்போ அதிமுக உங்களை கூட்டணிக்கு கூப்பிட்டுருந்துச்சு, கூட்டணி கூப்பிட்டு நீங்க ஏன் போகல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு விஜய் சைட்லேருந்து விஜய் என்ன சொன்னார்னா, நாங்க எதுக்கு அதிமுக கூட்டணிக்கு போகணும், நாங்க எப்போ இந்த அரசியலுக்கு வந்தோமோ அப்பவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ அவர் இல்லாம இப்போ இந்த டிவிக்கே மாநாடு எங்கெங்க நடக்குதோ அங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் வருது. இப்போ நம்ம வேற கட்சியா இருந்துச்சுன்னா இப்போ நம்மளுக்கு காசு வாங்கிட்டு தான் கூட்டம் வரும். ஆனால் டிவிக்கே கட்சியா இருக்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காசு வாங்காமலே இவ்வளோ கூட்டம் வருது, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா என்ன முதலமைச்சர் ஆக்குவாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம எதிர்பார்த்திருந்த கேள்வி பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட கேட்டாங்க, இந்த கரூர்ல சம்பவம் நடந்துச்சுல, அந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு விஜய் தரப்புல இருந்து விஜய் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த கரூர் சம்பவம் பார்த்தீங்கன்னா நடந்தது ஒரு துயரமான சம்பவம் தான். ஆனா நிறைய கட்சிகள் பார்த்தீங்கன்னா இதுதான் சாக்குன்னு அந்த கரூர் சம்பவத்தை வச்சு என்ன நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அரசியல் நோக்கத்துக்காக அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நானே பார்த்தீங்கன்னா அங்க அவ்வளோ உயிர் இழந்துட்டாங்க அப்படின்னு அந்த துயரத்திலிருந்து இன்னும் நான் மீண்டு வரல. ஆனா இந்த அரசியல் கட்சிகள் அவங்க சுய லாபத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கரூர் சம்பவத்தை வச்சு என்ன காரணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எதிர்பார்த்த கேள்வி ஒன்று அவங்க கேட்டிருந்தாங்க. அதில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ விஜயோட அரசியல் பார்த்தீங்கன்னா 4 செவுத்துக்குள்ளேயே உட்காந்து வீடியோ போடுறது அந்த மாதிரி அரசியல் தான் இப்போ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கு விஜய் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மக்களை எங்களுக்கு எப்போ சந்திக்கணும்னு தெரியும், இதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டு டைம் ஒன்று வரணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம பேசுறது மக்களுக்கு தெளிவாக புரியணும், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் டைம் எடுக்கிறோம், அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துல இருந்து ஒரு 2 வாரம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அடுத்த கூட்டத்துக்கான ஒரு அறிவிப்பை நான் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படத்தை பற்றி அவங்கள்ட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஜனநாயகன் படம் வர்றதுக்கு தாமதமாகுதுல, அதை பற்றி அவங்கள்ட்ட என்ன கேள்வி அப்படின்னு கேட்டு அதுக்கு விஜய் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ நான் இந்த அரசியலுக்குள்ள வரும்போது இந்த மாதிரி என்னோட படங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த பிரச்சனைங்கிறது என்ன பாதிச்சதை விட இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கு தான் ரொம்ப பெரிய பாதிப்பு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு இங்கிலீஷ் நியூஸ் சேனலுக்கு கொடுத்த பேட்டி. இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ நான் சிம்பிளாக சொல்ல முடியுமோ அதை உங்கள்கிட்ட சிம்பிளாக சொல்லியிருக்கேன். நான் சொன்னதில் ஏதாச்சும் பாயிண்ட் எல்லாம் மிஸ் ஆயிருச்சுன்னா அது என்ன அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் நம்ம போட்ட வீடியோ இருக்குல்ல, இந்த வீடியோவில் உங்களோட கருத்து ஏதாச்சும் முரண்பாடு இருந்துச்சுன்னா அந்த கருத்து என்னங்கிறது கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலாக இருக்கட்டும் இல்லை இந்த வீடியோ இருக்கட்டும், இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. உங்களோட கருத்து என்னங்கிறது கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Thank you.